ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். என்னோடய பூங்காவனத்தை இன்றைக்கி நீங்கள் பார்த்து ரசிக்கிறதுக்காக தான் ஒரு வீடியோ. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ராதா முரளிதரன் அவங்க வந்து சிஸ்டர் நீங்கள் வந்து ஃபுல் வியூ கார்டனே காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டால் நம்ம தட்ட முடியுமா சொல்லுங்கள். நம்மளோட பூங்காவனத்தை பாருங்கள். அப்புறம் நான் நேற்று செஞ்ச வேலைகளையும் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், பீட்ரூட் தண்ணிங்க. இது வந்து இந்த உரம் வந்து பார்த்துட்டே போவோம். இந்த உரம் வந்து ரொம்ப நல்ல உரங்க. இது பீட்ரூட்டு நம்ம உடம்புக்கு எவ்வளோ சக்தி கொடுக்குறதோ, ரத்தம் போடுறதோ, அது மாதிரி நம்ம செடிகளுக்கும் இது வந்து சக்தி கொடுத்து வளர வைக்கிறதுக்கு உதவுறது தான் இந்த பீட்ரூட் கரைசல். எல்லா செடிகளிலையும் இன்றைக்கி பூக்கள் இருக்குங்க. பாருங்க, எல்லா செடிகள்லேயும் பூக்கள் இருக்குது. அப்புறம் அவங்க என்ன கேட்டாங்கன்னு, இந்த ஓரத்தில் நீங்கள் ஏன் காமிக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. பாருங்கள், நிறைய க்ரீப்பரில் பாருங்கள் எவ்வளோ பூக்கள் பாருங்கள். வியூவர்ஸ், இந்த முருங்கையை நான் ஒடித்தேன், அது எவ்வளோ அழகாக துளுத்துருக்கு பாருங்கள். இன்றைக்கும் நிறைய சங்கு புஷ்பம் இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒயிட் போகன் வில்லா எப்படி சந்தோஷத்தை கொடுக்குறாங்க பாருங்கள். இன்றைக்கி நம்மளோட புது வரவு. அவங்க முன்னால் பூத்தாங்க, அப்புறம் இப்போ திருப்பி பூக்குறாங்க. பூக்கள் பாருங்கள். தக்காளியில் பச்சை மிளகாய் நிறைய இருக்குது என்கிட்ட செடி. அப்புறம் நான் வந்து நேற்றுக்கு இங்கே பாருங்கள், அஸ்வினி பூச்சியோட தொந்தரவு இங்கே வச்சுக்கலாம். அஸ்வினி பூச்சியோட தொந்தரவு பாருங்கள், காய்கள் மேலெல்லாம். அப்புறம் நேற்றுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த மண்ணெல்லாம் வந்து நான் வந்து இந்த பாட்டிலெல்லாம் நிறச்சிருக்கேன் பாருங்கள். இந்த ஒரு பாட்டில் நிறச்சிருக்கேன்னா, அப்புறம் இங்கே ஒரு பாட்டில் நிறச்சிருக்கேன். எல்லாம் விதைகள் போட்டிருக்கேன், கத்திரிக்காய் அதெல்லாம் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு 4-5 நாளில் முளை வந்துடுவாங்க. அப்புறம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன் பாருங்கள். என்னோடய பூங்காவனத்தை தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு பூக்கள் வைக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். என்னோடய கார்டனில் பாருங்கள், அரளி இருக்காங்களா, இந்த மாதிரிலாம் பைப்புலலாம் பண்ணி பார்க்குறதுல ரொம்ப ஆசை எனக்கு. உங்களுக்கே அது தெரியும். என்னோடய தோட்டத்தில் நான் வந்து இந்த கம்போஸ்ட் வச்சுருக்கேன். நேற்றுக்கு இந்த மண் என்னை ரொம்ப படுத்திடுத்துங்க. ஒரே எறும்பு திருப்பி பாருங்கள், அந்த ஓரத்தில் இருந்ததெல்லாம் சரியாக்கி நான் மண்ணெல்லாம் பாட்டில் போட்டாச்சு. திருப்பி மண் புத்து வச்சுருக்கு பார்த்தீங்களா. இந்த கம்போஸ்ட்டை சேர்த்து இவங்க இதிலெல்லாம் போடணுங்க. திருப்பியுமே உங்களுக்கெல்லாம் காமிச்சிட்டு இருக்கேன். கத்திரிக்காயில் காய்ச்சிருக்கு பாருங்க. நிறையா கத்திரிக்காய் விதையெல்லாம் போட்டேன். இந்த இதில் கூட தொங்க விட்டாச்சு. புதுசாக இப்போ தொங்க விட்ருக்கேன். இதிலெல்லாம் மண் போட்டு ஓமவல்லி வைக்கலாம் அப்படின்ட்டு. வியூவர்ஸ், எல்லா செடிகளையும் நான் காமிச்சிட்டேன் ஓரளவு. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.